நான் உங்கள் german thambi. இப்போ நம்ம ஊட்டியில் நிற்கிறோம். செம்மையான ரெஸ்டாரண்ட் பிளேஸுக்கு வந்திருக்கிறோம்.
இருங்க பாய்.
அம்மாஸ் கிச்சன். சிக்கன் அடிப்பொலி. நாம் பெருசாக ஃபுட் ரிவ்யூ இல்லை தரையில் அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இப்போ நம்ம ஊட்டியில் நிற்கிறோம். ஒரு செம்மையான ரெஸ்டாரண்ட் பிளேஸுக்கு வந்திருக்கிறோம். அம்மாஸ் கிச்சன் ரொம்பவே ஃபேமஸ் மலபார் பிரியாணிக்கு. ஸோ வந்திருக்கிறோம். இப்போ தான் ரீச் ஆகிருக்கிறோம், அரைவ் பண்ணியிருக்கிறோம். பயங்கரமாக பசிக்குது. விடியலேருந்து பெருசாக எதுவுமே சாப்பிடல. ஸோ இந்த ஃபுட் எப்படி இருக்குன்னு நாம செக் அவுட் பண்ணலாமா?
என்ன பசி!
ஓகே, அவங்களுக்கு குளிருது, அதான் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறாங்க.
பார்ப்போம்.
நமக்கு இந்த குளிர் வந்து ஆக்சுவலாக குளிர் தான், அந்த ஜெர்மன் குளிர். அந்த இந்த மாதத்தை சொல்லலாம், ஒரு ஆட்டம் டைம் அக்டோபர் செப்டம்பரில் இருக்கிற அந்த குளிர் இங்கே இருக்குது. ஸோ நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி புதுசாக இருக்கும்ல.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
ஓகே, அம்மாஸ் கிச்சன். ஸோ மலபார் பிரியாணி இல்லையாம், தம் பிரியாணி தான் இருக்காம். ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணலாம் வாங்க. ஊட்டி பாருங்க, டைம் எயிட் ஃபிஃப்டீன். ஏன் யாருமே இல்லை, நாம மட்டுமா? ஓகே, இங்கே டுடே ஸ்பெஷல் இந்த மாதிரி போர்டில் போடுவாங்க. சிக்கன் அடிப்பொலி, குஷ்பு சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன் எல்லாம் கேரளா ஐட்டம்.
ஏன்டா கை உருவுது?
அப்புறம் என்ன காய்ஸ், வந்துட்டோம். நம்ம வழக்கமாக பிரியாணி தான் ஆர்டர் பண்ணுவோம். ஸோ பிரியாணி ஆர்டர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த கேரளா டிஷ்ஷுகளும் இருந்துச்சு, மலபார் சிக்கன் அதுகள் எல்லாம். ஸோ அதையிலும் நம்ம மெனு கார்டில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். சிக்கன் பிரியாணி
வெரி நைஸுங்க.
Thanks.
Very கியூட்டுங்க.
Thank you.
Very very பியூட்டிஃபுல்லுங்க.
இது பீஃப்.
ப்ரோ, இந்த பொரிச்ச வெங்காயம் கேட்டால் எக்ஸ்ட்ரா தருவாங்களா?
பொரிச்ச வெங்காயம் எக்ஸ்ட்ரா. ஓகே, போட்டுடலாம்.
ரோலிங்கா?
ம் ரோலிங் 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 தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரோலிங் தான் இது. ஆ ஓகே, உனக்கு நீ எடுத்துட்டியா? இதான் அந்த சிக்கன் அடிப்பொலி. சிக்கன் அடிப்பொலி.
Hey, that's pretty good.
என்னென்னு தெரியாமல் சிக்கன் அடிப்பொலி நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் பார்க்க செம்மையாக இருக்குது, ரொம்ப க்ரன்ச்சியான ஒரு லுக். ஸோ அந்த பிரியாணியோட சேர்த்து சாப்பிட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஆக்சுவலாக நம்ம ஒரு பெரிய பயணத்துக்கு அப்புறம் சாப்பிட்றோம்ல. ஸோ அந்த அதே நாள் தான் நம்ம ஊட்டிலேருந்து லைக் கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அண்ட் ஆக்சுவலி என்ன சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதுவும் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் அந்த சூடு லைட்டாக கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா ஏன்னு தெரியல, மேபி அது க்ளோசிங் டைமுக்கு நம்ம போயிருந்தோம், அதுவாக இருந்திருக்கலாம். ஆனால் மற்றபடி நல்லா இருந்துச்சுங்க. அந்த அடிப்பொலி சிக்கனும் அந்த பிரியாணியோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கு. பெஸ்ட்டுன்னு சொல்ல இல்லாது, ஆனால் நல்லா இருந்துச்சு, வாய்க்கு ருசியாக இருந்துச்சு. Kerala style ம் சிக்கன்.
Kerala. தேங்காய் அந்த தேங்காய் தேங்காய் துண்டு.
ஸோ நம்ம பிரதர் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தேங்காய் பூ எல்லா டிஷ்ஷுகளுக்கும் போட்டிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கேரளா ஸ்டைலுகள் வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. நிறைய இந்த தேங்காய் பூ அதுகளெல்லாம் போட்டு தேங்காய் ஆயில் எல்லாம் போட்டு சமைப்பாங்க. ஸோ அதோடைய ஃப்ளேவர் ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் எல்லா டிஷ்லேயும் இருக்குது. ஸோ ஊட்டிலையும் கேரளாவிலையும் ஃபுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு சேமாக தான் இருக்குது போல்.
அது வெறும் இது சாப்பிட மாட்டீங்களா? சைடில் இருக்குது.
ம் இப்போ சொல்லு, என்ன என்ன அஞ்சு காட்டுறியா?
நல்லா ஃபைவ் அவுட் ஆஃப் டென்னு சொல்லிட்டு.
Five out of ten. அது கேரளா ஸ்டைல் அந்த தேங்காய் டேஸ்ட் எல்லாத்துலேயும் தேங்காய் டேஸ்ட் இருக்குது, கோகோனட் டேஸ்ட். நம்ம பிரதருக்கு பிடிக்கலைங்க இந்த தேங்காய் டேஸ்ட்டுகள் வந்து அவருக்கு சரி வராது. ஸோ எல்லா டிஷ்லேயும் அது இருந்ததால் அவருக்கு ஃபைவ் அவுட் ஆஃப் டென் அந்த மாதிரி ஒரு ரேட்டிங். ஆனால் அவசரத்துக்கு இந்த கடை மட்டும் தான் ஓப்பன், ஸோ தப்பு இல்லை. ஸோ இது வந்து chicken sixty chicken eighty eighty eight double fry பண்ணி பொரிச்சிருக்கிறாங்க போல். ஓகே,
ம் இது நல்லா இருக்கு ப்ரோ.
பார்ப்போம். ஆனால் போனோடு இருக்குது.
ம் அது பேர்
ம் ஒரு அந்த மாதிரி
My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of its kind.
உனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் Manchurian Gopi sixty five.
சரிங்க. Chicken eighty eight செம்மையாக இருக்குது கைஸ். எப்படி பண்ணாங்க என்ன பண்ணாங்க தெரியலங்க. ஆனால் அந்த சிக்கன் எயிட்டி எயிட் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்வீட் அந்த கொரியன் சிக்கனுடைய அந்த டச் இருக்குதுல்ல, ஸோ நல்லா இருக்கு. கொஞ்சமாக இருக்கு. இங்கே மோர் மிளகாவும் வச்சுருக்காங்க.
இங்கே பாரு இது.
இவர் மோர் மிளகாவை இல்லாத சாப்பிட மாட்டார்.
நான் எங்க போனாலும் சரி, இதோட தான் என் வாழ்வு சாவு எல்லாமே.
அது இங்கே மாதிரி.
வெஜ் ஐட்டம் எல்லாமே இவர்கிட்ட. ஸோ இவருக்கு வந்து வெஜ்ஜுங்க ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணியிருக்கு. ஏன்னா வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடுவார். நாம் வந்து ஆக்சுவலி ஃபிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்ன உங்களுக்கு தெரியும் கேரளா ஊட்டினா ஃபிஷ் குழம்பு எல்லாம் நல்லா இருக்கும்னு.
இப்படி ஒரு நாள் மலேசியாவில் இந்த பெருசில் வந்துருக்கு ஞாபகம்
ஸோ ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நாம் எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்க, சுமாராக தான் இருந்துச்சு ஆக்சுவலி.
அந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன இது?
ஓகே காய்ஸ், சாப்பிட்டோம். நாம் பெருசாக ஃபுட் ரிவ்யூ இல்லை தரையில் அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஃபுட் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை.
நல்லா இருக்கா அங்கிள்? உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
ஆனால் இருந்தாலும் நம்ம பிரதர் சொல்கிறார், பிரதர்னா தனுஷ் அவர்கள், இது என்னது மலபார் பிரியாணி அந்த மாதிரி இருக்கும்னு. இருந்தாலும் நமக்கு நம்பிக்கை லைட்டாக போயிடுச்சு. நான் இந்தியன் பிரியாணி அப்படி இருந்துச்சு. அந்த சிக்கன் எயிட்டி எயிட் மட்டும் நல்லா இருந்துச்சு, மற்றபடி நல்லா இல்லை. Unsatisfied brother, unsatisfied brother.
ஊட்டி வந்தீங்கன்னா எனக்கு தெரியும் என்ன ரெஸ்டாரண்ட் எடுக்கலாம்னு, ஆனால் எந்த ரெஸ்டாரண்ட் எடுத்துறாதீங்க.
So அவ்வளோதான் கைஸ், மறக்காமல் புதுசுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊட்டியில் நிறைய வீடியோஸ் வர போகுது. இப்போ சும்மா நைட்டில் சாப்பிட்டோம் அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். பபாய், டேக் கேர். உங்கள் german thambi.